அடுத்து திரு சோதிலிங்கம் அவர்களுடைய கருத்தை கேட்போம் நாங்கள்.
தோழர்கள், நீங்கள் நீங்கள் சொல்ற கருத்துக்களை கேட்டுக்கொண்டு நான் குறிப்பாக போசன்னா நீங்கள் சொன்ன காலகட்டங்களும் அந்த காலகட்டத்துல பௌத்த மேலாதிக்கம் எப்படி பௌத்த மேலாதிக்கத்தை பாவிச்சு சிங்கள இனவாதம் எப்படி தமிழ் மக்கள் மீது அடக்குமுறையை செய்தது என்றதின் அடையாளங்கள் தான் நீங்கள் சொன்ன அந்த பௌத்த கட்டிடங்கள். அதுலேயும் குறிப்பாக எங்களுக்கு தெரியும், எண்பதாம் ஆண்டுகள்ல வவுனியா சந்தியில போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னால இருக்கிற அந்த பௌத்த பீடம் போலீஸ் பாதுகாப்பு வச்சு ஒரு புத்த சிலையை நிறுத்தி அதுல இருந்துதான் அது கட்டப்பட்டது. இப்படியாக தொடர்ச்சியாக செய்து மருது நீங்கள் பேசுற கன கருத்துக்கள்ல கருத்து குழப்பமும் மாறாட்டமும் நிறையவே இருக்குது. இந்த விஷயங்கள் நீங்கள் தெளிவாக எடுக்கப்படாமல் நாங்கள் பொது வழியில இது பற்றி கதைச்சு கதைச்சு சோசியல் மீடியாவில அதிகமான குழப்பங்களை ஏற்படுத்துறோம் என்றுதான் என்னுடைய கணிப்பா இருக்குது. நாங்கள் ஒரு கொஞ்சம் எனக்கு டைமை தாருங்கோ, கொஞ்சம் கதைக்க. நீங்கள் கதைச்ச கன விஷயங்கள்ல நீங்க தமிழரும் தமிழரின் உரிமையும் தமிழரின் நிலத்தில சுயநிர்ணயம் பற்றிய கருத்திலேயே மையம் கொள்ளாமல் அதுல நாங்கள் ஸ்ட்ராங்கா நின்று கொண்டுதான் எந்த விஷயத்தையும் பேச வேணும். அப்படி ஒன்று இல்லை என்று சொன்னால் எங்களுக்கான சம உரிமைகள் எல்லாம் இலங்கையில தரப்பட்டு விட்டதா, எல்லாம் ஏற்படுத்தப்பட்டு விட்டதா? இதுல இருந்து நாங்கள் பேசுறது இந்த பிரச்சனையில இந்த இது தொடர்ச்சியாக சிங்கள பேரினவாதம் பௌத்தத்தை பௌத்தம் ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து எங்களுக்கு எதிராக அதை திட்டமிட்டு பாவிச்சு கொண்டிருக்குது. பௌத்தம் எங்களுடைய மதம், எங்களுக்கும் அதுக்கும் எதிரான மதம் இல்லை. பௌத்த காலத்துல இருந்த தமிழர்கள் தான் ஐப்பெருங்காப்பியங்களை உருவாக்கினது. வளையாபதி, குண்டலகேசி, சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, இது ஐந்து காப்பியங்களும். இந்த ஐந்து காப்பியங்களையும் இன்றைக்கு சிங்களம் தான் டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு சிங்கள காப்பியங்கள் என்று சொல்லுது. அதுக்காக இந்த ஐந்து காப்பியங்களையும் தமிழ் பாடங்கள்ல இருந்து அகற்றி வச்சிருக்கிறார்கள். இப்படியான இனத்துவேசம் இதுக்குள்ள பின்னாலே இருக்குது. ஆனால் இன்றைக்கு நாங்கள் வெளிப்படையா தன்னுடைய மண்ணுக்காக, தன்னுடைய நிலத்துக்காக, தன்னுடைய நிலத்தில அந்த பெண்களும் அந்த ஆண்களும் போய் நின்று போராடுறவர்கள் தன்னுடைய நிலத்திலே அடு பலோட்காரமாக கட்டப்பட்டிருக்குது. இந்த நிலம் சட்டவிரோதமாக கட்டி இருக்குது. கட்டினவர்கள் யார்? போலீசார், பௌத்த சங்கம், Moratuwa university, police, intelligence service. இவர்கள் அத்திவாரம் விட்டது யார்? சவேந்திர சில்வா இன வழிப்பாளர். இவர்களுக்கு நாங்கள் இதில் என்ன விட்டு கொடுக்க கொடுக்க கிடக்கு? எப்படி விட்டு கொடுக்க முடியும்? சட்டத்தை மீறினதே இலங்கை அரசு, அரசு, அரசு என்ற அரசு, police, intelligence service, military, Moratuwa university, they know what they are doing. They did all wrong against the law. இன்றைக்கு யாரை பெண்ட் பண்ண சொல்லி கேட்கிறீங்கள்? என்ன பௌத்த மேலாதிக்கம் செய்து போட்டு இன்றைக்கு பௌத்த சிங்கள மேலாதிக்கத்துக்கு தமிழ் மகள் தன்னுடைய காணியை கொடுத்து பலி கொடுக்க வர்றதா?
அதுக்கு எதிராக போராடுறத நாங்க சொல்றோம். சில்லறத்தனமா ரோட்ல ரெண்டு ஆக்களுக்கு குழப்புகணும், தண்டை இனவ இனவாதத்துக்கு அடிக்கணும். அது இனவாதத்துக்கு இருந்தா என்ன, தேர்தலுக்காக செய்தா என்ன? இதுல அடிப்படையில் இருக்கிற பிரச்சனை அந்த காணி காணியாளர்களிடம் திரும்ப கொடுக்கப்பட வேண்டும். பௌத்த கட்டணம் இருந்தாலும் அளந்து போட்டு பௌத்த கட்டணத்தோட சேர்த்து கொடுங்கோ காணியாளர், காணியாளர் முடிவெடுக்கட்டும் பௌத்த கோயில் என்ன செய்கிறது. இதுதான் நீதி. இத இந்த நீதியையும் இந்த ஊழலற்ற சமூகத்தையும் இந்த நியாயத்தையும் இந்த சட்டப்படி வேலை செய்கிற விஷயத்தையும் தான் ஆட்சிக்கு கொண்டு வருவேன் என்று வந்தவர் தான் என்பிபி அரசு அனுரகுமார திசாநாயக்கா. அவர் அதைத்தான் நிறுவ வேணும், அதைத்தான் tamil மக்களுக்கு தர வேணும். அதை இந்த தையிட்டி விவகாரத்தில் அவர் உறுதிபட காட்ட வேண்டும். இந்த தையிட்டி விவகாரம் என்பிபிக்கு ஒரு பாரிய ஃபைனல் டெஸ்ட். இதை என்பிபி அரசாங்கம் சும்மா இலகுவா கடந்து விட்டு போக முடியாது. ஒரு சனம் தாங்கள் எத்தனையோ பெரிய காலமாக வாழ்ந்த இடத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரமாம் ஆண்டு இப்ப கடல்ல இருந்து இலங்கை இந்திய கடற்படையும் தரையில இருந்து இலங்கை கடற்படை இலங்கை அரசாங்க படைகளும் செல்லடிக்க விட்டு ஓடினவர்கள். இவர்கள் வந்து கைது செய்த தூக்கி வச்சிருந்தவர்கள் அந்த காணியை. சரி, அதுதான் வச்சிருந்தீங்கள், நாங்களும் தான் உங்களுக்கு எதிராக போர் செய்தோம், எங்களோட புலிகளும் தான் உங்களுக்கு எதிராக போர் செய்தார்கள், உடன்படுறோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் இதெல்லாம் முடிஞ்சதல்லோ, ஏன் அந்த காணி திருப்ப கொடுக்கவில்லை? ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த காணி கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இன்றைக்கு எத்தனை ஆண்டு? பதினாறு வருஷங்களையும் திருப்பி கொடுக்கப்படவில்லை. இது யாருடைய தவறு? இது இலங்கை அரசினுடைய தவறு. இலங்கை அரசாங்கத்தில் இயங்கின அத்தனை தரப்பினரின் தவறு. பதினாறு சரி, இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், நாங்கள் தமிழர்கள் உங்களுக்கு எதிராக யுத்தம் செய்தோம், அதுல நாங்கள் தோற்று விட்டோம் அல்லது ஆயுதங்களை கீழே போட்டு விட்டோம். அதுக்கு பிறகு பதினாலு வருஷங்கள் ஏன் இந்த காணிகள் திரும்ப வழங்கப்படவில்லை? இந்த மக்கள் இந்த உரிமைகள் என்ன? இந்த மக்கள் இந்த பேர்ல இருக்கிற காணிகளின் உரிமை யாருக்கு? இராணுவத்துக்கா அந்த மக்களுக்கா? யார் இந்த சட்டத்தை மீறினது? யார் இந்த நீதியை அநீதியாக செய்யப்பட்டது? இது என்னதுக்கா? இது இது இந்த கேள்வி எல்லாம் இருக்குது. அரசாங்கம் சும்மா சொல்லிக்கொண்டு சும்மா நாங்களே அவங்களுக்கு தீனிய கொடுக்கல, அது இப்ப அப்படி இப்படி என்று. இதுல நீதியை கேட்க வேணும். நீதி என்றது இங்கதான், இந்த விஷயத்துல தான் நீதி நிலைநாட்டப்பட வேண்டும். இது இந்த இடம் மட்டும் இல்லை, பல இடங்கள்ல ராணுவம் பலருடைய காணிகளை பிடிச்சு வச்சு என்ன செய்யுது? தான் விவசாயம் செய்து காணிக்கு விற்க போகுது. அந்த மக்கள், அந்த காணியின் உரிமையாளர்கள் இடம்பெயர்ந்து அகதிகளாக அல்லது வாடகை வீடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது அநீதி இல்லையா? இது சட்டவிரோதம் இல்லையா? அரசு செய்கிற சட்டவிரோதம் இல்லையா? அரசு செய்கிற அநீதி இல்லையா? ராணுவம் செய்கிற அநீதி இல்லையா? பௌத்த சங்கம் செய்கிற அநீதி இல்லையா?
நாங்கள் ஏன் அதை அப்படி சிந்திக்கிறோம்? இல்லை, ஏன் நாங்கள் எங்களுடைய மக்களின் எங்களுடைய சுய உரிமையில் அல்லது எங்களுடைய தமிழ் மக்களின் நிலைமைகளில் இருந்து அதை சிந்திக்கவில்லை? நாங்கள் ஏன் அதற்காக செய்கிற போராட்டத்தை குழப்புகிறோம் அல்லது அதை வேண்டாமல் சொல்கிறோம்? இதில் இவர்கள் என்பிபி அரசு இப்ப தமிழிங்கம் ராமலிங்கம் சந்திரசேகரன் சொல்ற விஷயம் கூட அகற்றப்பட முடியாது, அகற்ற முடியாது என்று சொல்ற விஷயத்துல அவர் என்ன என்ன யோசனை இல்லை ராமலிங்கம் சந்திரசேகரன் இப்படி பேச முடியும்? அந்த மக்களின் உரிமை என்ன? அந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் வழங்கப்பட்ட அந்த உறுதியின் பெருமதி என்ன? இதெல்லாம் பேசப்பட முடியும் வேண்டுமா இல்லையா? இதுக்கு யார் பொறுப்பு? இந்த அரசெல்லாம் பொறுப்பு. இப்படி வந்து கதைக்க முடியாதல்லோ. நாங்கள் இந்த இந்த கோயில் விவகாரம் தொடர்பாக, இந்த பௌத்த விகாரம் தொடர்பாக சரியான குழப்பமான நிலைமையில இருக்கிறோம். இந்த ஒரிஜினல் காணி நயினாதீவுக்கு தனக்கு உரிமையானது என்று சொல்ற இடம், அந்த இடம் தைட்டியில இருக்குது. அந்த இடம் இந்த இந்த காணி இந்த விகாரையிலிருந்து நூற்றி ஐம்பது அடி தூரத்துல, நூற்றி ஐம்பது மீட்டர் தூரத்துல இருக்குது. அந்த காணி ஒரிஜினலாக அந்த காணி அடகு வைக்கப்பட்டது ஒரு பிக்குவுக்கு. அந்த நேரம் தைட்டியில் இருந்து ஒரு பிக்குவுக்கு அடகு வைக்கப்பட்டது. அந்த அடகு வைக்கப்பட்ட காணி மீட்க முடியாமல் அந்த பிக்குவின் சொந்தமானது. அந்த பிக்கு தங்களுடைய நயினாதீவு பிக்குவுக்கு அந்த காணியை கொடுத்து விட்டார். அதுதான் நாங்க விஷயம். இந்த தைட்டி இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பது பேர் கொண்ட குடும்பங்கள், ஐம்பது பேர் கொண்ட குடும்பங்கள் கிட்டத்தட்ட
அ- அதுல அந்த காணியில விகாரை ஏதும் இருந்ததா முந்தி? இல்ல.
பாருங்க வாரம் சொல்ல வாரம் அந்த குடு சிங்கள குடும்பங்கள் கொஞ்சம் இருந்தவர்கள்.
ஆ.
அந்த குடும்பங்கள் இந்த காணியில ஒரு சின்ன ஒரு கூடு கட்டி அதுக்குள்ள அரச மரம் வச்சு ஒரு கண்ணாடி கூடு கட்டி அதுக்குள்ள புத்தட்ட சிலையை வச்சு வணங்கினவர்கள். இவ்வளவும் தான் அந்த விகாரையின் வரலாறு. அது விகாரியே அல்ல, அது ஒரு பட்டியில கூடு கட்டி இருந்தது. அதான் அந்த விஷயம். அந்த ஊர் மக்கள் சொல்லுகிற ஊர் மக்கள்கிட்ட கேட்கலாம், அறியலாம். இது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுகள்ல ஐம்பது ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வந்த காலங்கள்ல வந்த இனக்கலவரத்தோட இந்த சிங்கள ஜனம் தெற்கு நோக்கி மூவ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு அங்க ஒருத்தரும் இருக்கையில சிங்கள மக்களும் இருக்கையில. இந்த காணியில தான் இப்ப நான் சொன்ன இந்த காணியில தான் ரெஜினோல்ட் குரே இந்த இராணுவத்தினருக்கான அல்லது அந்த தைட்டியில கட்ட வேண்டிய அந்த விகாரியை கட்டினவர்கள். அதுக்கான அத்திவாரத்தை போட்டவர்கள். அந்த அத்திவாரத்தை போட வலிக்கிற நயினாதீவு விகாராதிபதி சொல்லிட்டார், நீங்கள் அது என்னுடைய காணி, அதுல நீங்கள் கோயில் கட்டினால் விகார கட்டினால் அந்த விகாரை எனக்கு சொந்தமானது என்று அவர் சொல்றார். தனக்கு தரப்பட வேணும் என்று. இவர்கள் சொல்றார்கள், இல்லை அது உனக்கு தரப்பட முடியாது, அது புதிய பிக்குன்ற பேர்ல போட்டு ஒரு புதிய டிவிஷன் உண்டு. அவைகளை கணக்கு டிவிஷன்கள் இருக்குது. இப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கிற பிக்குன்ற டிவிஷன் வேற, நயினாதீவுல இருக்கிற பிக்குன்ற டிவிஷன் வேற, இப்ப தைட்டியில வந்திருக்கிற பிக்குன்ற டிவிஷன் வேற. அப்ப நயினாதீவு பிக்கு தனக்குத்தான் அது தர வேணுமென்ற ஒண்ணு இவ கொடுக்க முடியாதுன்ற ஒண்ணு இவர்களுக்கு பிரச்சனை வந்துடுது. இவர்களுக்குள்ள வந்த பிக்கு மாற்ற பிரச்சனை, இவர்களுக்கு யாரு யாருன்ற வந்த பிரச்சனை. அதுக்கு அவர்கள் ஜம்ப் பண்ணினது பக்கத்தில் இருக்கிற எம்டி காணி.
ம்.
யார் எம்டி காணி? எப்படி எம்டி காணி? அந்த நேரம் தாங்கள் பிடிச்சு வச்ச காணி.
Yeah.
சரி, அதுல போய் அத்திவாரம் போட்டது யார் பேந்து? சவேந்திர சில்வா.
ம்.
சவேந்திர சில்வா இவ்வளவு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இனப்படுகொலியாளி என்று சொல்லி tamil மக்கள் சொல்லிக்கொண்டு சர்வதேச லெவல்ல கொண்டே பிரச்சனை எல்லாம் வச்சு கொண்டிருக்க, அவர் என்ன அடையாளம் அடிக்கல் நாட்டுவார் இந்த நேரத்துல? அவருக்கு என்ன யோசனை? இதுக்கு கட்டி கொடுத்த மொரட்டுவ பல்கலைக்கழகத்துக்கு அந்த காணி யாருடையது அறியாமல் என்ன பிளான் வரைஞ்சு கொடுத்தவர்? அந்த ஆர்கிடெக்ட் எப்படி வரைஞ்சு கொடுத்திருப்பார்கள்? இவர்களுக்கு இவர்களோட நோக்கம் என்ன? இவர்களுக்கு தெரிய வேண்டாமா தாங்கள் என்ன செய்யறோம், ஏன் இதற்கெல்லாம் செய்கிறோம் என்று? இதுல யார் சட்டவிரோதமா நடந்தது?
அதுக்கு மின்சாரம் சப்ளை
அதுக்கு எலக்ட்ரிசிட்டி சப்ளை கொடுக்கப்பட்டிருக்கு, அதுக்கு வாட்டர் சப்ளை கொடுக்கப்பட்டிருக்குது. அதுல ரெண்டாவது அத்திவாரம் சவேந்திரா சில்வா சில்வா ரெண்டாவது தரம் போட்ட அத்திவாரம் போட்ட இடத்துல அதை கட்ட வேண்டாம் என்று லோக்கல் கவுன்சில் எல்லாம் அவர்களை கட்ட வேண்டாம் என்று நிறுத்தி இருந்தது.
ம்.
கட்டக்கூடாது, இது எங்களுடைய நாங்கள் அனுமதிக்கவில்லை, கட்டக்கூடாது நிறுத்தி இருந்தது.
நிறுத்தி வைக்கப்பட்டது.
ம்.
அப்ப அந்த நேரங்கள்ல இந்த கோவிட் டைம்ல சுத்தவர் எல்லா வேலியையும் கட்டி போட்டு அவர்கள் கோயிலை கட்டினவர்கள்.
பேண்டமிக் டைம் தான் கவர் பண்ணி
இப்ப யார் பேரினவாதிகள்?
ம்.
யார் அந்த காணிய காணியில வாழ்ந்த மக்கள், காணி சொந்தக்காரர்களா பேரினவாதிகள்? அவர்களுக்கு எப்படி இந்த இழப்பை கொடுக்க போறீங்க? அவர்கள் இழந்தது எவ்வளவு பெரிய இழப்பு, எவ்வளவு காலமாக இழப்பு, அரை வாழ்வு காலம். நாங்கள் சும்மா நின்று கொண்டு இதை ஒரு சமாதானம் அமைதியா போ போறோம் என்று கொண்டு, அல்லது காசை கொடுக்கலாம், காணியை கொடுக்கலாம், அவைக்கு அவைக்கு அதே அளவுக்கு ஒரு என்ன கொம்பன்சேஷன் கொடுக்கலாம். நீங்கள் என்னண்டப்பா கிட்டத்தட்ட முப்பத்தி முப்பது வருஷத்துக்கு என்னென்று கொம்பன்சேஷன் கொடுப்பீங்களா அந்த மக்களுக்கு? முப்பது வருஷம் தன் நிலத்தின் சொந்தத்தை இழந்திருக்கிறோம். முப்பது வருஷம் தன்னுடைய நிலத்தில தான் வாழ்ற அந்த அந்த வாழ்க்கையை இழந்திருக்கிறோம். நீங்கள் கொம்பன்சேஷன் கதைக்கிறீர்கள் அல்லது இன்னொரு காணி கொடுக்கலாம் என்று கதைக்கிறீர்கள். இப்படி எல்லாம் கதைக்காதீங்க. இப்படி கதைக்கிறதெல்லாம் நாங்கள் போராளிகளா இருந்த நாங்கள், போராட்டம் செய்த நாங்கள், அல்லது இந்த சமூகங்களால சிந்திக்க முடியாது.
அந்த மக்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணுமோ அவைகளுக்கு நாங்களும் சேர்ந்து தான் கொடுப்போம்.
அப்படி அந்த மக்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண வேணும். அந்த விஷயத்துல இன்றைக்கு கஜேந்திரன் பொன்னம்பலம் செய்கிற விஷயம், tamil காங்கிரஸ் செய்கிற விஷயம், அல்லது ஸ்ரீதரன் செய்கிற விஷயத்துல நாங்கள் முழுசா ஆதரவளிக்க வேணும். இது அவங்க இன்றைக்கு இனவாதிகளை பார்க்க கூடாது. இனவாதத்துக்காக தங்களை தேர்தலுக்காக செய்கிறாங்க இதை பார்க்க கூடாது. அதுக்காகத்தான் அவங்க செய்துட்டு போனாலும் செய்துட்டு போட்டோம். எங்களுக்கு விஷயம் இந்த தையிட்டி விகாரம் என்பது ஒரு இனவாதத்தினுடைய அடையாளம். அது இருக்குமாக இருந்தாலும் தொடர்ந்து தொடர்ந்து இருக்குமாக இருந்தாலும் யார் அத்திவாரம் விட்டது? இனப்படுகொலையாளி. எந்த யாருடைய இல்லத்தில் கட்டப்பட்டது? எப்படி கட்டப்பட்டது? சட்டவிரோதமாக கட்டது. யார் கட்டினது? பௌத்த பேரினவாதிகள். யாருக்கு துணை போக? சிங்கள பேரினவாதத்துக்கு. எப்படி கட்டப்பட்டது? மின்சாரம் யார் வழங்கினது? தண்ணீர் விநியோகம் யார் வழங்கினது? ராணுவ போலீஸ் பாதுகாப்பு ஏன்?
இதுகள் எல்லாம் அந்த விஷயங்களை தாங்கிக் கொண்டுதான் அந்த விகாரி அதுல நிக்க போகுது. எங்களுடைய மக்களின் நெஞ்சில இந்த விகாரை ஒரு இனவாதியின், ஒரு பௌத்த பேரினவாதத்தின், சிங்கள பேரினவாதத்தின் அடையாளமாக நிக்க போகுது. அது ஒன்றும் பௌத்த விகாரியா நிக்காது, புத்தரின் போதனைகளை தாங்கிக் கொண்டு நிக்க போவதில்லை ஐயா. இதைத்தான் விளங்கிக் கொள்ளுங்கோ, இதுதான் அந்த விஷயம். இதைத்தான் நான் நீங்கள் கன குழப்பங்களோட கதைக்கிறீங்கள் என்றதை சொல்ல வந்தான்.
இதை மீற முடியாம இருக்கிற விஷயத்தை சொல்லுங்க. பௌத்த அமைப்பு
எஸ், மற்றது அப்போது சிவா சொன்னார் ஒரு விஷயம் ஒன்று, அந்த யாழ்ப்பாணத்துல இந்த விஷயம் உடனடியாக ஆரியகுல சந்தையில போய் சட்ட ரீதியாக மாத்தியாச்சென்று. அது கோர்ட்டுக்கு போனா அந்த நேரம் மாற்றப்படும். அதுக்கு பிறகு இலங்கையின் அரசியல் அமைப்பு மாற்றப்பட்டு விட்டது. எப்படி மாற்றப்பட்டு விட்டது? பௌத்தத்துக்கு முதலிடம். பௌத்தத்தை பாதுகாப்பது இலங்கை அரசியல் அமைப்பின் பொறுப்பு.
ம்.
பௌத்தத்தை இலங்கையில் பாதுகாப்பது இலங்கை அரசியல் அமைப்பின் பொறுப்பு என கோத்தபாய காலத்தில் மாற்றப்பட்டு விட்டது. அதுக்கு பிறகு இப்ப நீங்கள் போய் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா கோடு சொல்லும் அரசியலமைப்பு தானே பெருசு, எல்லாருக்கும் மேல இருக்கிற ஸ்டொப் யார்? அரசியலமைப்பு. அரசியலமைப்பு எதை சொல்லுது? பௌத்தத்தை பாதுகாக்க வேண்டும், அனுராவியை தூக்கி எறியும் கோடும் அந்த அரசியல் அமைப்பும் அனுராவியை தூக்கி எறியும் அந்த அரசியல் அமைப்பு. அந்த அந்த அது மாற்றப்படாமல் அதை மாற்றப்பட வேணும் முதலாவது. அது மாற்றத்தை பற்றி தான் இவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு காலம் அவர்கள் அதை பற்றி மாறாமல் மாற்றாமல் என்பிபி தான் முதல் பொருளாதார அபிவிருத்தி என்று சொல்லிக் கொண்டு நிற்குது. பொருளாதார அபிவிருத்தி செய்கிறோம் என்று பேசிக்கொண்டு நிற்கிற காலம் வரைக்கும் தமிழ் மக்கள் இன்னும் அஞ்சு வரியம் வாழ்க்கை இல்லாம போயிடும்.
ம்.
அதுக்கு பிறகு இன்னும் ஒரு இனவாதி ஆட்சிக்கு வருவான். நாங்கள் நாங்களே ஏற்றுக்கொள்றோம். என்பிபி கடந்த எழுபத்தெட்டு வருஷம் எழுபத்தஞ்சு வருஷ கால அரசாங்கங்கள் இருந்து வந்த இனவாதிகளை விட பெற்றவர்கள் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். நாங்கள் உண்மையாகவும் வரவேற்கிறோம். ஆனால் எங்கள் விடயங்களில் நாங்கள் கேட்ட நாங்கள் கதைக்கிற விஷயங்களில் நாங்கள் இனவாதியமா நடந்திருக்கிறோமா, இனவிரோதமா செய்கிறோமா, அல்லது நீதியேற்று கேட்கிறோமா? நாங்கள் இலங்கையில என்ன விஷயத்தை கேட்கிறோம்? சம உரிமையை தான் கேட்கிறோம், சமத்துவத்தை தான் கேட்கிறோம். சிங்களத்துக்கு இருக்கிற சிங்களத்தை உரி அதே அளவு உரிமை தமிழுக்கும் இருக்க வேணும் என்று கேட்கிறோம், தமிழருக்கும் இருக்க வேணும் என்று சொல்றோம். மொழி உரிமை, மத உரிமை எல்லாருக்கும் சமத்துவமா இருக்கணும்னு கேட்கிறோம். அதுதான் இவ்வளவு காலம் மறுத்த நீங்கள். இப்ப நில உரிமையும் எல்லாம் நடக்குது. நிலங்கள் என்ன மாதிரி செய்யப்படுது, நிலத்துக்காக செய்யப்படுற அநியாயங்கள் எவ்வளவு, எத்தனை இடத்துல செய்யப்படுது. இப்ப நீங்கள் பாவிச்சது பௌத்த கோயில் ஒரு அஞ்சு பத்து, அதை போல இன்னும் கணக்கு நடந்திருக்குது.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு ஐயா.
என்ன விஷயங்கள் ஒவ்வொரு மூலைக்கும் மூலையும் நடக்குது. இதுகள் எல்லாத்தையும் சும்மா ஜஸ்ட் சிம்பிளா யாரோ விளையாட்டுக்கு செய்கிறான் நாங்கள் போய் விட்டுட்டு போக இயலாது. இதுகளுக்கெல்லாம் பின்னணி இருக்குது. இதுகளுக்கெல்லாம் பின்னணியில் ஒரு பெரிய ஒரு வலை இருக்குது. அதுதான் சிங்கள பேரினவாதம்.
நாங்கள் இதெல்லாம் உணர்ற மறக்கிறோம். கன பேருக்கு இன்னும் தெரியறது இல்லை இந்த சரியான அது இந்த ஃபேப்ரிகேஷன், அது எப்படி பிளான் பண்ணுது, எப்படி செய்யுது. கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து கொண்டு வந்த குடியேற்ற திட்டங்களை பற்றி நாங்கள் பார்க்க வேணும். அதுக்கு தலைவர் அமுதலிங்கம் இருந்திருக்க வேணும், செல்வநாயகம் இருந்திருக்க வேணும், அதை பற்றி விளங்கப்படுத்துறதுக்கு, அல்லது ஜிஜி பொன்னம்பலம் இருந்திருக்க வேணும், அல்லது திருச்செல்வத்தார் இருந்திருக்க வேணும். அவர்கள்ட்ட நாங்கள் கேட்டு கேட்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்திருக்க வேணும். அந்த அந்த லைப்ரரி ஆஃப் நாலேஜ், எந்தெந்த காணி எவ்வளவு எப்படி எப்படி எந்தெந்த திட்டங்களின் ஊடாக இது வந்தது என்று சொல்லி அவங்க ஒரு ஃபேப்ரிகேட்டடா மிக திட்டவட்டமா செய்றாங்க. இதுல இருந்துதான் இதுதான் நாங்கள் இப்ப புலிகளோட எவ்வளவு முரண்பாடுகள் எங்களுக்குள்ள அகத்து எங்களுக்கு உள்ளுக்குள்ள முரண்பாடுகள் இருந்தாலும் அது இலங்கை அரசு என்று வரும்போது அந்த முரண்பாடுகள் எதையும் அங்க கொண்டு வைக்கிறோம் இல்லை, நாங்கள் வைக்க முடியாது. அந்த நேரத்துல புலிகள் கதைச்ச தமிழ் மக்களுக்கான சுய உரிமை என்றுதான் நாங்கள் நிற்க வேணும். இந்த உரிமையிலிருந்து விட்டு கொடுப்பு செய்யக்கூடாது. இந்த எங்களுக்கான சம உரிமையிலிருந்து அந்த இலங்கையிலிருந்து முழு இலங்கையுமே தமிழனுடைய சொந்தமான நாடு, நாங்கள் அதையே கூட கேட்கவில்லை. தமிழ் மொழியிலிருந்துதான், தமிழ் மொழி இந்திய பிராந்தியத்தின் ஒரு ஆதிக்கம் பெற்ற ஒரு தொன்மையான மொழியாக இருந்ததில் தான் நாங்கள் இப்படி குறுக்கப்பட்டு கொண்டு வந்தோம், குறுகி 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 கொண்டு வந்தோம். அப்படித்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இலங்கையின் சிங்கள மொழி யார் மொழி, என்ன மொழி, எங்க இருந்து உருவாக்கப்பட்டது, யார் உருவாக்கியவர்கள்? அதிநிறுத்த தேரர் என்றவர் அனுராதபுரத்தில் ருவான்வெளி சாயாவிலிருந்து சிங்கள மொழியை உருவாக்கினவர் தானே. அந்த அதிநிறுத்த தேரர் எங்க இருந்து வந்தவர்? இலங்கைக்கு காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவர். அவர் யார்? அவர் தமிழராக அறியப்பட்டவர். அவருடைய பூர்வீகம் பாலியை சேர்ந்தது. அவர்தான் சிங்கள மொழியின் முக்கியமான தர்ம அந்த உருவாக்கின தர்மகர்த்தா. அப்ப அந்த ரெஸ்பெக்ட் எல்லாம் ஏன் இல்லாம போகுது? என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த பௌத்தம் என்றத ஒரு டூல், ஒரு ஆயுதமாக சிங்கள பேரினவாதம் பாவிக்குது. எப்படி இந்த மொழி என்றுதான் உண்மையாகவே பலமானதும் வேகமானதும் ஆதிக்கம் கொண்டதும் மொழிதான், மதம் அல்ல. மதம் என்று சொல்லப்பட்டாலும் இப்ப இந்தியாவுல சைவ மத இந்து மதத்தை பாவிச்சு அவன் ஹிந்தியை தான் கொண்டு வாரான். அவன் ஹிந்து மதத்தை விட அவனுக்கு ஹிந்தி தான் மிக மோசமாக அந்த மலை மண்டையில இருக்குது. அவன் சைவத்தை ஹிந்துவை கொண்டு வாரான். இப்படித்தான் இலங்கையிலையும் இவ செய்யணும். இவ சிங்களத்தை கொண்டு வாரத்துக்காக பௌத்தத்தை முன்னு கொண்டு வர நாங்கள் என்னன்னா இந்த விஷயம், இந்த கல இப்ப சொன்னீங்களோ கலவரம் வரும்னு சொல்லி, கலவரம் வராது ஐயா. ஏன்னு சொன்னால் கலவரத்தை உருவாக்குவதே இனவாத அரசாங்கங்கள். கடந்த காலத்துல செய்ததே இனவாத அரசாங்கங்கள். இன்றைக்கு இன்றைக்கு என்பிபி அதை செய்ய மாட்டுது.
உரையாளர் காவல் நின்றது நீதித்துறை.
அன்றைக்கு அந்த வன்முறை செய்த அத்தனை பேருக்கும் காவல் நின்றதே நீதித்துறை. அந்த நீதித்துறை தான் இவ்வளவு அநீதியையும் ஆதரிச்சதும் செய்ததும் இந்த எழுபத்தி ஏழு வருஷமாக. அதன் காரணமாகத்தான் நாங்கள் யுத்தம் செய்தோம். அதன் காரணமாகத்தான் இந்தியாவிட்ட போய் உதவியை வாங்கி வந்து அடிச்சோம். அதன் காரணமாகத்தான் திம்பு பேச்சுவார்த்தை உருவானது. அதன் காரணமாகத்தான் இலங்கை இந்திய ஒப்பந்தம் உருவானது. அதன் காரணமாகத்தான் புலிகள் அரசாங்கத்தோட ஒப்பந்தங்கள் செய்தனர். அதைத்தான் அதன் காரணமாகத்தான் எல்லா ஒப்பந்தங்களும் எழுதப்பட்டது. இனிமேலைக்கு இந்த கலவரம் என்று சொல்லி எங்களுக்கு புழுடா விடக்கூடாது. ஏனென்று சொன்னா நாங்களே விடக்கூடாது, எங்க நாங்களே பயந்து எங்களை கீழே தாழ்த்தக்கூடாது, எங்களை அடக்கி கொள்ளக்கூடாது.
அது அதை மிக நான் நானும் உடன்படுற கருத்து. நடுக பயந்து பயந்து நாங்கள் அது வரும் இது வரும் அது நடக்கும் இது நடக்கும்.
சரி, இல்ல நாங்கள் ஒரு விஷயத்தை போப்போம். புலி அடிச்ச அடிக்கு பிறகு நாங்க பயப்பட வேணுமா?
அந்த நேரம் வராத
புலி தூக்கி தூக்கி அடிச்ச அடிக்கு பிறகு இது அப்படித்தான் இப்ப நாங்க பேச வேணும்.
அந்த நேரம் வராத கலவரம் சரி இந்த சந்திச்சுட்டு போவோமே.
அந்த நேரம் வராத கலவரம் ஓகே வரட்டுமன் வரட்டுமன் நாங்கள் சந்திச்சுட்டு போவோமே, அது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், அது எப்படி ஒன்று நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
எத்தனைய சந்திச்ச நாங்க
இந்த ராமலிங்கம் சந்திரசேகரன் இப்படி எங்களுக்கு உழுப்பாட்டக்கூடாது. மற்ற இனக்கலவரம் வரும் என்று உழுப்ப நாங்கள் உழும்பக்கூடாது, நாங்கள் தாழக்கூடாது. இங்கே ஒன்றும் வர முடியும்.
வர விடாம தடுக்க வேண்டிய தான் என்பிபி.
இனக்கலவரம் விடாம வர விடாம பாடு தடுக்க வேண்டியது என்பிபி பொறுப்பு. இனக்கலவரம் வந்து அதுக்கு பொறுப்பு என்பிபியும் அரசாங்கமும். அதுக்கு சிங்கள மக்களும் நாங்கள் யாரையும் குறை சொல்ல போவதில்லை. ஆகவே நாங்கள் இப்ப மிக கவனமா பேசப்பட வேண்டிய விஷயம் எங்களோட தரப்புல ஒரே ஒரு வேர்டு தான். அந்த காணி தையிட்டி காணிய அந்த மக்கள்கிட்ட கொடு. அது விகாரியோட கொடுத்தானே, கட்டடத்தோட கொடுத்தானே, கட்டடம் இல்லாம கொடுக்க அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
தூக்கி கொண்டு வெளியில போனா முடிஞ்ச வந்த.
நீ புத்தரை மட்டும் நடுவால கழட்டி கொண்டு போ, காணிய குடு. அந்த ஜனங்கள் தான் செய்யட்டும். தான் காணியை வச்சிருக்க போறேன், பத்திரம் வச்சிருக்க போறேன், புத்தனை தூக்கி எறிய போறேன், கட்டி உடைக்க போறேன், அது அவன் முடிவெடுக்கட்டும். அவன் காணி, அவன் சுய உரிமை, அந்த காணி உரிமையாளர் சுய உரிமை, அது என்ன செய்கிறதுன்றது அதை இவைகள் யாரும் சொல்ல முடியாது. அனுராவும் சொல்ல முடியாது, நீதித்துறையும் சொல்ல முடியாது, ராணுவமும் சொல்ல முடியாது. கான்ஸ்டிடியூஷன் அதுதான். அந்த பெண்ணுக்கு அந்த அந்த காணி உரிமையாளர் ஒரு பெண்கள், ஒரு பெண் குரூப்புகள், அவர்களோட உரிமை. காணியை விட்டுட்டு நீ வெளியில போ. அந்த புத்தர் சிலை இருக்கின்றால் யந்திரத்தாள் இருக்கின்றா தூக்கி கொண்டு போ, விருப்பம்னா முடிய கலட்டி கொண்டு போ, இல்ல விகாரிய கலட்டி கொண்டு போனா கலட்டி கொண்டு போ, காணிய அவர்கள்ட்ட கொடு. சரி, இதுக்கு மேல நான் கூட எக்ஸ்ட்ரீமா கதைக்கிறேன்னு நீங்கள் யாரும் நினைச்சால் அந்த காணி உரிமையாளர் என்ன விரும்புகிறோமோ அதை செய்யறது தான் நீதி, அதை செய்யறது தான் சட்டம், அதுக்காகத்தான் சட்டம், அதுக்காகத்தான் அரசியல் அமைப்பு. அந்த காணியும் காணியின் உரிமையாளரும் பாரம்பரியமா வாழ்ந்த அந்த குடும்பங்கள் அவர்களின் முடிவுதான் முடிவு. அதுக்காகத்தான் அரசியல் அமைப்பு இலங்கையில் இருக்குது, அதுக்காகத்தான் அரசு இருக்குது, அதை பாதுகாக்கிறதுக்கு தான் சட்டத்துறை இருக்குது. அந்த நீதியை மையப்படுத்தி நீதியை வழங்குறதுக்கு தான் நீதித்துறை இருக்கு. யார் பக்கம் நாங்கள் நிக்க வேணும்? அந்த மக்களின் பக்கம்.
ம்.
நன்றி தோழர்.
நன்றி நன்றி நன்றி. இப்ப இடையில குறுக்கு குறுக்கிட்டு பேசின திரேசா திரேசா அந்த.
வணக்கம். வணக்கம்.